ஆ கட்டிமாலா கட்டிமாலா.
யோ, என்ன பவுலிங்க? என்ன ஃபாஸ்டா?
Medium face.
ம், ஒழுங்கா போடியா. யோ, இதுக்கு முன்னாடி நீ கல்யாணம் காட்சி போயிருக்கியா?
இல்ல. ஏன்?
இந்த ஜென்மத்துல உன் பொண்ணு கல்யாணம் நடக்காது.
யோ, தங்கச்சி கல்யாணம் தான் முடிஞ்சிருச்சே, நம்ம கல்யாணம் எப்பயா?
நம்ம கல்யாணம் தானே, தங்கச்சிக்கு ஒரு குழந்தை பிறக்கட்டும், அதை எடுத்து வளர்த்து இதே மேடையில கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவனை பண்ணிக்கிறேன்.
ம்
இவ்வளவு சீக்கிரமாவா கல்யாணம்?
ஆ
அண்ணன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
அம்மணி, முதல்ல பெரியவர்கிட்ட வாங்கிக்கோங்க.
அப்பா, எங்க கல்யாணம் நடந்ததுக்கே நீங்க தான் காரணம். எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருமா. அம்மா, போய் உங்க அண்ணங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கம்மா.
அண்ணா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருந்தாயே.
என்னங்க, நீங்களும் அண்ணன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க.
என்னடி சொன்ன?
மாப்பிள,
ஏண்டி பஞ்சாயத்துல அத்தனை பேருக்கு முன்னால என்ன சவுக்கால அடிக்க சொன்ன உன் அண்ணன் கால்ல விழ சொல்றியே, உனக்கு எவ்வளவு தைரியம்?
என்னங்க என்னங்க
ஏய் என்ற தங்கச்சி அடிச்ச.
வேலா,
ஏய், அவ இந்த நிமிஷத்துல இருந்து என் பொண்டாட்டி. அவளை அடிப்பேன் கொல்லுவேன், அதை கேட்க நீ யாரா?
வேண்டாங்க. ஏன் இப்படி மிருகத்தனமா நடந்துக்கிறீங்க? ஆத்திரப்பட்டு ஏற்கனவே கொலை பண்ணவர் தானே நீங்க. இப்ப அவசரப்பட்டு என் புருஷனையும் கொன்னுடாதீங்க. நீங்க ஒரு கொலைகாரன். ஒரு கொலை செஞ்சவன் இன்னொரு கொலை செய்ய தயங்கவே மாட்டான். அதனாலதான் சொல்றேன், என் புருஷனையும் கொன்னுடாதீங்க.
அம்மணி,
சபாஷ், நான் என்ன எதிர்பார்த்தேனோ அது உன் வாயிலிருந்தே வாக்கு மூலமா வந்துருச்சு.
வாக்கு மூலமா? என்ன சொல்றீங்க?
நான் யார் தெரியுமா? நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி ரூரல் டெவலப்மெண்ட் ஆபீசர் இல்ல. இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போலீஸ் இன்ஸ்பெக்டர். வேலை ஒரு கொலகாரங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் நான் இந்த ஊருக்கு இன்ஸ்பெக்டரா வந்தேன். ஆனா அதுக்கான சாட்சியமும் தடயமும் இந்த ஊர்ல ஒருத்தர்கிட்டையும் கிடைக்கல. இங்க பார் லட்சுமி, நான் உன்னை அடிச்சது உங்க அண்ணன் என்ன பஞ்சாயத்துல அவமானப்படுத்தினதுக்காக இல்ல. உன்னை அடிச்சா உங்க அண்ணன் என்ன அடிப்பாரு, அதை பார்த்து நீ உன்னை மறந்து உண்மையை சொல்லிடுவேங்கிற நம்பிக்கையில தான் நான் இந்த நாடகம் ஆடினேன். என்னோட நாடகம் சக்சஸ், உன் அண்ணன் அரெஸ்ட். கான்ஸ்டபிள்ஸ், அரெஸ்டம். லக்ஷ்மி, லக்ஷ்மி, நான் சொல்றது கேளு.
தொடாதீங்க, என்ன தொடாதீங்க. நான் உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணேன்? என்ன ஏன் இந்த நிலைமைக்கு ஆளாக்குறீங்க? எங்க அண்ணன் கிட்ட இருந்து உங்களை காப்பாத்தணுங்கிறதுக்காக நான் என்ன மறந்து உண்மையை சொல்லிட்டேன். அது எங்க அண்ணனுக்கே வினையாயிடுச்சு. என் கையெடுத்து என் கண்ணையே குத்திக்கிட்ட மாதிரி என் வாக்குமூலத்தை வச்சு எங்க அண்ணனை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. நான் உங்க மேல ஆசை வச்ச குற்றத்துக்காக எங்க அண்ணனோட அன்பை இழந்துருவேணும்னு பயமா இருக்கு.
லக்ஷ்மி, இப்ப என்ன சமாதானம் சொன்னாலும் அதை ஏத்துக்கிற நிலைமையில நீ இல்ல. ஆஸ் அ இன்ஸ்பெக்டர் நான் என் கடமையை தான் செஞ்சேன். உன் அண்ணன் கொலகாரன்னு கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் ஒரு ஆபீசரா நடிச்சேன். உன்னையும் காதலிச்சேன். ஆபீசரா நடிச்சது மட்டும்தான் நடிப்பு. உன்னை காதலிச்சது உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத உண்மை. அதுக்காக கொலகாரன் தங்கச்சின்னு உன்னை வெறுக்க மாட்டேன், ஒதுக்கவும் மாட்டேன். நீ என்னை புரிஞ்சுக்கிற வரைக்கும் என்னால உனக்கு எந்த சிரமமும் இருக்காது.
ஐயா, நீ உண்மையாவே கொலை பண்ணுனியா?
ஆமா.
என்னால நம்பவே முடியல. என் வேலை ஒரு கொலைகாரனா இருக்கவே முடியாது.
நம்ப முடியாத சம்பவங்க சில பேர் வாழ்க்கையில நடக்கும். அது என்ற வாழ்க்கையில நடந்துருச்சு.
கத்தி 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 அருவா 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 ஒரு அருவா பத்து ரூபா ஒரு அருவா பத்து ரூபா. கத்தி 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 எல்லா கத்தியுமே இருக்கு. கத்தி கத்தி அருவா எல்லா அருவாமே இருக்கு. கத்தி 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 விட்டா கிடைக்காது, வீட்டுக்கு போனா வராது. கத்தி கத்தி அருவா அருவா அருவா. கத்தி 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 அருவா அருவா அருவா. கத்தி கத்தி அண்ணா கத்தி கத்தி அக்கா கத்தி கத்தி அக்கா அருவா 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 அருவா.
அண்ணா அண்ணா, இன்னைக்கு எனக்கு ஒரு கம்மல் வாங்கி கொடுங்கண்ணா.
என்ன அம்மனி? அம்மனி, முதல்ல உனக்கு படிப்பு, அப்புறம் கம்மல் வாங்கிக்கலாம்.
சரிங்க அண்ணா.
எடுறா. ம் ஏய் கலகடி. ஏய் பணத்தை எடு. ம்
அண்ணா, எனக்கு ரொம்ப பசிக்குதுண்ணா.
கொஞ்சம் பொறுத்துக்க அம்மனி, இன்னும் ஐம்பது ரூபாய்க்கு வித்துட்டா உனக்கு பள்ளிக்கூடத்துக்கு முந்நூறு ரூபாய் சேர்ந்துரும். அப்புறம் வர காசை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
சரிண்ணா.
ஏய் குட்ரி. ஐயா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
கொடுத்துறேங்க.
ஆ ம் ஆட்டோ ஆட்டோ.
இந்தாங்க இந்தாங்க.
ஆ குட்ரி.
இந்தாப்பா.
ஏய் எங்கடா பணம்?
இல்லங்க.
பணம்.
ஐயோ, வந்துட்டா ஓடியாதுரு.
ஆ சந்தைக்கு பூசா?
ஆமாங்க ஐயா.
எடுறா.
என்ன கேக்குறீங்க?
மாமூல்ரா.
சந்தா பணம் எல்லாம் கட்டியாச்சுங்களே.
அது வேற இது வேற நாயே. விடுறா.
ஐயா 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 பணத்தை கொடுத்துருங்க ஐயா. என் தங்கச்சியை பள்ளிக்கூடத்துல சேர்க்கிற பணம்.
ஏய் விடுறா. ஏய் கால விடுறே.
ஐயா ஐயா கொடுத்துருங்க ஐயா. ஐயா பணத்தை கொடுங்கய்யா. ஐயா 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 என் தங்கச்சியை பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும் ஐயா.
ஏய்
ஐயா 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 பணம் கொடுங்க ஐயா.
விடுறா கைய.
ஐயா பணம் கொடுங்கய்யா. ஐயா ஐயா பணம் கொடுங்கய்யா. ஐயா ஐயா பணம் கொடுங்கய்யா. ஐயா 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 பணம் கொடுங்கய்யா. ஐயா
போடா. ஓடின்னு போங்க. ம் வா போங்க. ஆ நகரு நகரு.
இத்தனை நாளா அவன் வெட்டிட்டு இருந்தான், இப்ப அவனே இவன் வெட்டிட்டான். ஒரு சின்ன பையன் ஆத்திரத்துல ஆவேசத்துல ஒருத்தனை வெட்டி போட்டான். இருந்தாலும் அது கொலை தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா பெரியவரே, நீங்க எல்லாம் இவனை ஒரு கொலைகாரங்கிற கண்ணோட்டத்தோட பாக்குறீங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ஊருக்கும் சந்தைக்கும் இடைஞ்சல் பண்ணிட்டு இருந்த ஒரு அயோக்கியனை இந்த பையன் வெட்டியிருக்கான். அவனை வெட்டணுங்கிற தைரியம் உனக்கு வந்ததா?
இல்லைங்க.
எனக்கு வந்ததா? அப்படி எனக்கும் உனக்கு வராத தைரியம் இந்த சின்ன பையனுக்கு வந்திருக்குல்ல, அவனை போய் காட்டி கொடுக்குறீங்களே. ஏங்க, அவனே ஒரு அனாதை, அவனை போய் போலீஸை பிடிச்சி கொடுத்துட்டோம்னா அவன் தங்கச்சி ஆதரவு இல்லாம நடுத்தரவில் நிற்கும்ல. அதனால இன்னையோட இப்படி ஒரு சம்பவம் நடந்ததையே நாம எல்லாம் மறந்துடுறோம். ஏன் கொலை நடந்தது நீ பார்த்த?
பாக்கலீங்க.
ஏன் பெருசு நீங்க பாத்தீங்களா?
நானும் பாக்கலீங்க. பாக்கலீங்க.
பெருசு உடனே பிக்கப் பண்ணுதா? அடியோட சாகர வரைக்கும் இதை எல்லாரும் நான் மறந்துடுறோம், புரியுதா? சந்தையை காப்பாத்தின இந்த வேலனே இன்னையிலேருந்து சந்தை பொறுப்பையும் ஏத்துக்க போறேன். வட நில்ற அப்படி.
அன்னைக்கு பெரியவர் மட்டும் இல்ல, இந்த ஊர் ஜனங்க எல்லாருமே சேர்ந்து நான் செஞ்ச தப்பை மறைச்சு போட்டாங்க. இந்த உலகத்துல இன்னைக்கு நானும் என்ற தங்கச்சி ஒரு ஆளா இருக்கிறோம்னா அதுக்கு காரணமே அந்த பெரியவர் தான். தப்பு பண்ணவன் என்னைக்கு இருந்தாலும் தண்டனை அனுபவிச்சாகணும். அதைத்தான் நானும் இப்ப அனுபவிக்கிறேன் சுந்தரி.
வெள்ளிமலை வந்துருச்சு அரங்க.